ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். உங்கள்கிட்ட epfo அக்கௌண்ட் இருக்குன்னா இபிஎஃப்லேருந்து ஒரு சூப்பரான அப்டேட் வந்திருக்கு. இது ரொம்பவும் பயனுள்ள தகவல். இபிஎஃப்ல அக்கௌண்ட் வச்சிருக்கிற எல்லாருக்குமே இது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். அப்படி என்ன அப்டேட் வந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. இந்த தகவலை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த UAN அப்படின்னு சொல்லக்கூடிய யூனிவர்சல் அக்கௌண்ட் நம்பரை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கும் அதை ஆதாரோட லிங்க் பண்ணுறதுக்கும் உங்கள் pf அக்கௌண்ட்டோட லிங்க் ஆகிருக்கிற பேங்க் அக்கௌண்ட்டை ஆதாரோட லிங்க் பண்ணுறதுக்கும் ஏற்கனவே போதுமான கால அவகாசம் கொடுத்துருந்தாங்க. ஸ்டார்டிங்கில் இதை ஜனவரி பதினஞ்சுக்குள்ளே அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இதை பிப்ரவரி பதினஞ்சு அப்படின்னு சொல்லி டேட் எக்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. பிப்ரவரி பதினஞ்சுக்குள்ளே இந்த UAN நம்பரை ஆக்டிவேஷன் பண்ணி ஆதாரோட லிங்க் பண்ணுங்கள், இல்லைன்னா உங்களுக்கு epfo தரப்புலேருந்து கிடைக்க வேண்டிய எந்த பெனிஃபிட்ஸை பயன்படுத்துறதுல ஏதாவது சிக்கல்கள் ஏற்படலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. பிப்ரவரி பதினஞ்சுக்குள்ளே இந்த UAN நம்பர் ஆக்டிவேஷன் பண்ணி ஆதாரோட லிங்க் பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு புது அப்டேட் வந்திருக்கு. அதாவது நீங்கள் உங்களோட UAN நம்பர் ஆக்டிவேஷன் பண்ணாமல் ஆதாரோட லிங்க் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஏற்கனவே கொடுத்த இந்த கால அவகாசம் எக்ஸ்பீரியான நிலையில் மறுபடியும் இந்த UAN நம்பரை ஆதாரோட லிங்க் பண்ணுறதுக்கான கால அவகாசங்கிறத எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கான லாஸ்ட் டேட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மார்ச் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வரைக்கும் UAN நம்பரை ஆக்டிவேட் பண்ணாமல் இருந்தாலோ இல்லை ஆதாரை லிங்க் பண்ணாமல் இருந்தாலோ இந்த வாய்ப்பை பயன்படுத்தி மார்ச் பதினஞ்சுக்குள்ளே உங்களோட UAN நம்பரை ஆக்டிவேட் பண்ணுறது இல்லாமல் ஆதாரோட லிங்க் பண்ணிக்கங்க. இது வரைக்கும் லிங்க் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கங்க. இது ரொம்ப ரொம்ப பயனுள்ள தகவல். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. இதை மறுபடியும் நான் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன், உங்களோட UAN நம்பர் ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கும் ஆதார் நம்பரை லிங்க் பண்ணுறதுக்கும் கொடுத்துருக்கிற கடைசி வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் epfo தரப்பில் கிடைக்கிற பல சலுகைகளை உங்களால் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பட்ஜெட்டில் இஎல்ஐ ஸ்கீம் அப்படின்னு ஒரு ஸ்கீமை அறிமுகப்படுத்தினாங்க. epfo உறுப்பினர்களும் இந்த ஸ்கீமை பயன்படுத்திக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அந்த பட்ஜெட்டில் சொல்லியிருந்தாங்க. இந்த இஎல்ஐ அப்படின்னு சொல்லக்கூடிய எம்ப்ளாயி லிங்க்டு இன்சென்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்கீமில் ஒரு மூணு கேட்டகரி சொல்லியிருக்காங்க, ஏபிசி அப்படின்னு. இந்த இஎல்ஐன்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்கீம் மூலமாக எம்ப்ளாய்க்கும் சரி எம்ப்ளாயருக்கும் சரி சில சில பெனிஃபிட்ஸை கொடுத்துருக்காங்க. இதில் நாம் எம்ப்ளாய்க்கு என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கிது அப்படிங்கிறத இதில் பார்த்துடலாம். எம்ப்ளாய்க்கு இஎல்ஐன்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்கீம் மூலமாக என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்கீம் மூலமாக உங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்க போகுது. அது எப்படி கிடைக்க போகுது, அதுக்கு என்ன எலிஜிபிள் அப்படிங்கிறதையும் இப்போ பார்த்துடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு எலிஜிபிள் என்னென்னு பார்த்தோம்னா, அதாவது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் நீங்கள் ஒரு கம்பெனியில் சேர்ந்து உங்களுக்கு UAN நம்பர் கிரியேட் பண்ணி நீங்கள் ஃபஸ்ட்டு எம்ப்ளாயாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க சொல்கிற ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட மாத சம்பளம் ஒரு லட்சத்துக்கு கீழே இருக்கணும். இதில் மூணாவதாக ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதாவது நீங்கள் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ண அந்த கம்பெனியில் நீங்கள் மேக்ஸிமம் பன்னெண்டு மாதம், அதாவது ஒரு வருஷம் வேலை பார்த்துருக்கணும். இந்த எலிஜிபிளாக இருக்கிற பட்சத்தில் இஎல்ஐ அப்படின்னு சொல்லக்கூடிய எம்ப்ளாய்டு லிங்க்டு இன்சென்டிவ் மூலமாக நீங்கள் பதினஞ்சாயிரம் ரூபாயை வாங்கிக்க முடியும். இந்த பதினஞ்சாயிரம் ரூபாயை வாங்குறதுல ஒரு சின்ன ட்விஸ்ட் ஒன்று வச்சுருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கு அப்படியே தூக்கி கொடுக்க மாட்டோம், இது மூணு இன்ஸ்டால்மெண்ட்டில் தான் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இதில் உங்களுக்கு முதல் இன்ஸ்டால்மெண்ட் எப்படி கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட epfo அக்கௌண்ட்டில் ஆதாரோட லிங்காக இருக்கிற அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு முதல் இன்ஸ்டால்மெண்ட் கொடுத்துருவாங்க. இதில் நீங்கள் ரெண்டாவது மூணாவது இன்ஸ்டால்மெண்ட்டை வாங்கணுன்னா நீங்கள் அது ஃபைனான்சியல் சம்மந்தமான ஏதோ ஒரு கோர்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் முடிக்கிற பட்சத்தில் உங்களுக்கு அடுத்தடுத்த இன்ஸ்டால்மெண்ட்டில் இந்த பேலன்ஸில் இருக்கிற எல்லா தொகையும் உங்களுக்கு கிரெடிட் பண்ணுவாங்க.
இதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் எம்ப்ளாயாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் அந்த UAN நம்பரானது உங்களுக்கு க்ரியேட் பண்ணியிருக்கணும். epf தரப்புலேருந்து இது மாதிரியான ஸ்கீமெல்லாம் இருக்குது. இது மாதிரியான ஸ்கீமெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கணும்னா அந்த UAN நம்பர் ஆக்டிவேஷன் பண்ணுறது இல்லாமல் ஆதாரோட லிங்க் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. இதுக்காக தான் இந்த ஆதாரை லிங்க் பண்ணுறதுக்கான இந்த டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ மார்ச் பதினஞ்சுக்குள்ளே உங்களோட UAN நம்பர் ஆக்டிவேட் பண்ணுறது இல்லாமல் ஆதாரையும் லிங்க் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்து நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.